கூட்டுறவு சங்கத்தில் நிதி கையாடல் செய்த சங்க செயலாளரை தண்டனையிலிருந்து காப்பாற்றிய அந்த சங்க நிர்வாகிகள். இது எங்க நடந்திருக்கு அப்படின்னா, கோவில்பட்டி பாண்டவர் மங்கலம் கூட்டுறவு சங்கத்தில் செயலாளராக பணியாற்றி வந்தவர் கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சத்தி அறுபத்தோராயிரம் ரூபாய் நிதியை கையாடல் செய்கிறாரு. அவரை தண்டனை வராம அவரை காப்பாத்துறதுக்காக அந்த சங்க நிர்வாகிகள் உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. இது நம்ம சொல்லல, ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் இது தெரிய வந்திருக்கு. அந்த கோவில்பட்டி சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்புல இருக்கக்கூடிய அண்ணன் ராஜேஷ் கண்ணா அவர்கள் இந்த பாண்டவர் மங்கலம், தூத்துக்குடி பாண்டவர் மங்கலம் அந்த கூட்டுறவு சங்கத்துல ஏதோ நிறை நிதி முறைகேடு நடந்திருக்கு, அது சோ அதுக்கான தணிக்கை அறிக்கையை கொடுங்க அப்படின்னு சொல்லி பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு தகவல் அறிவு உரிமை சட்டத்துல ஒரு மனு போடுறாரு. அந்த மனுவுக்கு தகவல் தராதனால அவரு மேல்முறையீடாக ஆணையத்தில் பதிவு செஞ்சு அது வழக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த வழக்கை வந்து பிரியகுமார் ஆணையர் அவர்கள் விசாரிச்சு அவங்க தகவல் தரமட்டம் சொன்னது சரியே, இந்த கூட்டுறவு சங்கங்கள் தகவல் சட்டத்துக்குள்ள வராது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு. அதை மீண்டும் அண்ணன் ராஜேஷ் கண்ணா அவர்கள் மேல்முறையீடாக போய் அந்த வழக்கானது ஆணையர் இளம்பரிதி அவர்கள் முன்னிலையில விசாரணைக்கு வரும்போது அவர் என்ன சொல்றாரு, இந்த கூட்டுறவு சங்கங்கள்ல பணிபுரியக்கூடிய செயலாளர், பதிவாளர், இணைப்பதிவாளர், துணைப்பதிவாளர், சார் பதிவாளர் எல்லாருமே யாரு அப்படின்னா அரசு பணியாளர்கள். இவர்களுக்கு பொதுமக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் வழங்கப்படுது. அத்தகைய நிலையில இந்த கூட்டுறவு சங்கங்கள் எப்படி தனியாரா இருக்க முடியும்? அது எப்படி தகவல் சட்டத்துக்கு கீழே வராதுன்னு சொல்லுவீங்க? அதனால இது வரும், அவர் கேட்ட தகவலை நீங்க கொடுங்கன்னு சொன்ன உத்தரவின் பேரில் அவருக்கு தகவல் வழங்கப்பட்டுச்சு. அந்த தகவலை நம்ம பார்க்கும்போது பல திடுக்கிடும் தகவல்கள் தான் உள்ள இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பாண்டவர் மங்கலம் கூட்டுறவு சங்கத்துல எல் முருகன் என்பவர் பணியாற்றி வரார். இவர் விற்பனையாளராக பணியில சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதவி உயர்வு மூலம் அந்த கூட்டுறவு சங்க செயலாளராக, எழுத்தாளராக பதவி உயர்வு பெற்றிருக்காரு. இவர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு காலகட்டத்துல மூன்று வகையான முறைகேடுகளில் ஈடுபடுறாரு, நிதி இழப்பை ஏற்படுத்துறாரு அந்த சங்கத்துக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, தூத்துக்குடி கூட்டுறவு சங்கத்துல ஒரு காசோலை மூலம் ஒரு லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வராரு. அதை இங்க பாண்டவர் மங்கலம் கூட்டுறவு சங்கத்துல வரவு வைக்கல, அதை அப்படியே ஒரு கையாடல் செஞ்சிருந்தாரு. ரெண்டாவது, ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு அதுக்கு ஒரு எந்த விதமான செலவு செஞ்ச என்ன ஏதுன்னு சொல்லி பட்டு சீட்டுகள் எதுவுமே காட்டாம அந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும் முறைகேடு செய்யறாரு. மூன்றாவதாக, வங்கி கணக்குல அக்கௌண்ட்ல பணமே இல்லாத ஒரு குழுவுக்கு முதல்ல ஒரு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ஒரு பத்தாயிரம் ரூபாயும் கொடுத்து பதினோராயிரம் ரூபாய் கொடுத்து முறைகேடுல ஈடுபடுறாரு. இந்த மூன்று வகையான முறைகேடுகளும் அவர் மீது சுமத்தப்பட்டு அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்படுறாங்க. தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட உடனே அவர் தரப்பு வாதத்தை கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் என்னுடைய கவனக்குறைவாகவும், ரெண்டாவது என் மீது இருந்த என் நான் வந்து இந்த பணிக்கு எழுத்தர் பணிக்கு புதிதாக இருப்பதாலும் எனக்கு அந்த பணி சுமையின் காரணமாக நான் இந்த தவறை செஞ்சுட்டேன், நல்லா கேட்டுக்கோங்க, பணி சுமையின் காரணமாகவும் எனக்கு முன் அனுபவம் இல்லாத காரணத்தாகவும் ரெண்டாவது என்னுடைய கவனக்குறைவுனாலையும் இதை நான் செஞ்சுட்டேன், நான் வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்யலை. அதாவது ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஒரு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் ஒரு மிஸ்மேட்ச் ஆச்சு அந்த சோசியல் ஆடிட்ல, சமூக தணிக்கையில அப்படின்னா அதுல ஏதோ நீங்க வந்து கவனக்குறைவா எங்கேயோ விட்டுருப்பீங்க சொல்லலாம். நீங்க எவ்வளவு திருடி இருக்கீங்க? ஒரு லட்ச ரூபா வந்து தூத்துக்குடியில இருந்து வாங்கிட்டு வந்ததை சங்க அந்த வங்கியில இருந்து வாங்கிட்டு வந்ததை இங்க சேர்க்காம ஒரு லட்ச ரூபாய் திருடி இருக்கீங்க. ரெண்டாவது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் திருடி இருக்கீங்க. மூன்றாவதாக இது மாதிரி வங்கி கணக்குல இல்லாதவங்களுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அவங்களுக்கு பணத்தை வந்து எடுத்து கொடுத்துருக்கீங்க. இது எப்படி வந்து உங்களுடைய கவனக்குறைவாகவும் பணிச்சுமையின் காரணமாகவும் இந்த மன அழுத்தத்தின் காரணமாக எப்படி நடந்திருக்கும்? உங்களுக்கு முன் அனுபவம் இல்லைன்னு சொல்றீங்க, எதுல இல்ல? சரியா திருட தெரியாதுல இல்லைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் மாட்டிக்கிட்டீங்க. அப்படியே இந்த முன்னனுபவம் இல்லைன்னு சொல்றவரை அந்த அந்த சங்கத்துல இருந்து அவர் மீது மூன்று வகையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. எந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இது மாதிரி இவர் இந்த சங்கத்துல வந்து வேலை செஞ்சுட்டு வராரு. அப்படி வேலை செய்யும் போது, செயலராக வேலை செய்யும் போது அவருக்குன்னு சில கடமைகளும் பொறுப்புகளும் இருக்கு. அதை உதாசீனப்படுத்தி முறைகேடு செய்து தனது கடமை மற்றும் பொறுப்பிலிருந்து இவர் தவறிட்டாரு அப்படின்னு முதல் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதாவது கடமையிலிருந்து தவறிட்டார். இரண்டாவது குற்றச்சாட்டு, அந்த சங்கத்தில் பணிபுரிவதற்கு சில பொறுப்புகளும் கடமைகளும் இருக்கு. அந்த கடமையை இவர் மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு, உதாசீனப்படுத்தி சங்கத்திற்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறாரு, சங்கத்தில் வந்து பணத்தை கையாடல் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. மூன்றாவது குற்றச்சாட்டை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் மீது நாங்க சங்க நிர்வாகிகள் ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தோம். அப்ப சங்க நிர்வாகிகள்கிட்ட இவரு அந்த நம்பிக்கையை இழந்துட்டாரு, சங்க நிர்வாகிகள் இவர் மேல வச்சிருந்த நம்பிக்கையை சிதைச்சிட்டாரு, ஏன்னா இவர் பணத்தை கையாடல் பண்ணியிருக்காருன்னு சொல்லி மூன்று வகையான குற்றச்சாட்டுகளை இவர் மீது வைக்கிறாங்க. இந்த மூன்று வகையான குற்றச்சாட்டுக்கும் அவர் அந்த சங்க செயலாளர் முருகன் அவர்கள் பதில் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் அப்படின்னா, ஐயா நான் இப்படியெல்லாம் எதுவுமே பண்ணல, வேணும்னு பண்ணல, திட்டமிட்டு பண்ணல, நான் வந்து பணத்தை வந்து வட்டியோட நான் கட்டிட்டேன். நல்லா கேட்டுக்கோங்க. அவர் என்ன சொல்றாரு, பணிச்சுமையின் காரணமாக நான் இந்த பணத்தை வந்து எங்கேயோ விட்டுட்டோம்ங்கிறாரு. விட்டவரு இப்ப வட்டியோட வந்து ஒரு லட்ச ரூபாய் எடுத்ததுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கட்டுறாரு. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்ததுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சேர்த்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கட்டுறாரு. இந்த மாதிரி வட்டியோடு நான் வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் கட்டிட்டேன் எல்லா காசையும், அதனால் என் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்காதங்க அப்படிங்கிறாரு. உடனே அந்த சங்க தலைவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவரை எப்படி காப்பாத்தணும், ஏன்னா அது அவருக்கு காப்பாத்தினா தான் மத்தது நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு அவர் மீது உள் விசாரணை அறிக்கை ஒண்ணு போடுறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. இந்த போக்குவரத்து துறை இந்த மாதிரி சில இடங்கள்ல இந்த தவறு செய்யக்கூடியவர்களை காப்பாற்றணும் இல்ல அவர்களை தண்டிக்கணும் அப்படின்னு அந்த நிர்வாகம் நினைச்சிருச்சு அப்படின்னா ஒரு வழக்கறிஞரை வச்சு உள் விசாரணை அப்படின்னு சொல்லி ஒரு விசாரணை ஆணையத்தை அமைப்பாங்க. அமைச்சு அந்த விசாரணையின் மூலம் அவர்கிட்ட இவங்க நினைக்கிறத அப்படியே பிரதிபலிக்க சொல்லி அந்த விசாரணை அறிக்கையின் மூலம் இவரை காப்பாற்றவும் செய்யலாம், இல்ல நமக்கு வேண்டாதவராக இருந்தால் தண்டிக்கவும் செய்யலாம். அப்படித்தான் இதுல வந்து உள் விசாரணை அறிக்கை அமைச்சு அவரை காப்பாத்திருக்காங்க. அந்த உள் விசாரணை அறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டுறாங்க. மேற்கோள் காட்டி இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி இவரு கையாடல் செய்த நிதி முறைகேடில் ஈடுபட்ட பணத்தை வந்து வட்டியுடன் செலுத்திட்டாரு, ஆகையால் இவர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க தேவையில்லை. அப்படி குற்றவியல் நடவடிக்கை எடுப்பது வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கும் இந்திய இறையாண்மைக்கும் எதிரானது அப்படிங்கிறாங்க. அந்த வழக்கின் தீர்ப்பானது அந்த வழக்கிற்கு மட்டுமே பொருந்தும். அதோடைய சூழ்நிலை என்ன, அதோடைய வழக்கின் தன்மை என்ன, அதோடைய சாராம்சம் என்ன என்று பார்க்காம அந்த வழக்கின் தீர்ப்பை வந்து இதுல மேற்கோள் காட்டியிருப்பது இதுதான் இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது. ஏன்னா ஒரு வழக்கின் தன்மையானது அதுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஒருத்தர் திட்டமிட்டு கொலை பண்ணுவாரு, ஒருத்தர் வந்து தற்காப்புக்காக கொலை பண்ணுவாரு. திட்டமிட்டு கொலை பண்ணவர் தண்டிக்கப்படணும், தற்கா தற்காப்புக்காக கொலை பண்றவர் வந்து விடுதலை செய்யப்படணும். அப்ப இவரும் கொலையாளி இவரும் கொலையாளின்னு சொல்லி இந்த வழக்கின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி இந்த திட்டமிட்டு கொலை செய்தவர் வந்து கேட்டா அவரை விடுதலை பண்ணிட முடியுமா? இது எந்த விதத்துல ஏற்புடையதா இருக்கு? அப்படி ஒரு வழக்கின் தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டணும் அப்படின்னா அது கட்டாயமாக நாடாளுமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அது வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றிருக்கணும். இது எதுவுமே இல்லாத ஒரு தீர்ப்பை வந்து நீங்க சைட் பண்ணி அந்த தீர்ப்புல என்ன நடந்துச்சு என்னன்னே தெரியாது. அப்படி இருக்கக்கூடியது பணத்தை திருப்பி செலுத்திட்டாரு, அவரை வந்து தண்டிக்க தேவையில்லை, குற்றவியல் நடவடிக்கை எடுக்க தேவையில்லைன்னு சொல்லி அவரை விடுதலை செஞ்சிருக்கிறது எந்த விதத்துல ஏற்புடையதாக இருக்கும்? ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் மீது வந்து அந்த சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்களா ஒழுங்கு நடவடிக்கை, அந்த ஒழுங்கு நடவடிக்கையும் தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா, இவர் பணத்தை திருப்பி செலுத்தி இருக்கிறாரு கையாடல் செஞ்சதெல்லாம், அதனால வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி இவர் மீது குற்றவியல் நடவடிக்கை தேவையில்லை. மூன்றாவதா சொல்றாங்களா குற்றச்சாட்டு, அந்த சங்க நிர்வாகிகள்கிட்ட நம்பிக்கை இழந்துட்டாரு, அவர் மேல வச்சிருந்த நம்பிக்கை இவர் இழந்துட்டாரு, அதனால சொல்லி சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த உள் விசாரணை அறிக்கையில சங்க நிர்வாகிகள் யாருமே புகார் மனு கொடுக்கல, இவர் மீது எந்த விதமான குற்றச்சாட்டும் வைக்கல, நாங்க அவர் மீது வைக்கப்பட்ட நம்பிக்கையை இவர் சிதைச்சிட்டாரு, இழந்துட்டாரு அப்படின்னு சொல்லி எந்த விதமான குற்றச்சாட்டும் வரப்பெறாதனால் மூன்றாவது குற்றச்சாட்டு இவர் மீது நிரூபணம் செய்யப்படல, ஆகையால் இவருக்கு எந்த விதமான தண்டனையும் வழங்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் மீது இருந்தாலும் செஞ்ச சின்ன குற்றத்திற்காக நம்ம இவரையும் இவர் குடும்பத்தையும் கருத்தில் கொண்டு இவருக்கு ஓர் ஆண்டு வரை, அதாவது பணி அந்த அமௌண்ட் இருக்கு பார்த்தா இன்கிரிமெண்ட், இன்கிரிமெண்ட்டை மட்டும் ஒரு வருஷத்துக்கு கட் பண்ணி வைப்போம், அதாவது அந்த ஊதிய உயர்வை வந்து ஒரு வருஷத்துக்கு தடை பண்ணுவோம் சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்து இன்று அவர் திரும்பியும் பணியில சேர்க்கப்பட்டு அந்த பாண்டவர் மங்கலத்தை தாண்டி வேற ஒரு இடத்துல பணி செஞ்சுட்டு வர்றாரு. உண்மையிலே ஐயா முருகன் அவர்களே, நீங்க அங்கேயாவது ஒரு நேர்மையாக பணியாற்றணும் என்பது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இப்படி இந்த கூட்டுறவு சங்கங்கள்ல செய்யக்கூடிய முறைகேடுகளை அங்க இருக்கிறவங்களே என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு ஊழலுக்கு உடந்தையாக செயல்பட்டு அந்த மாதிரி நபர்களை காப்பாற்றுவது மிகுந்த ஒரு வேதனைக்குரிய செயல். இதை எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேசலாம். இதுல நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த நபரை காப்பாற்றும் நோக்கத்திலே அந்த உள் விசாரணை அறிக்கையில இருக்கக்கூடிய விசாரணை அறிக்கை இருக்கு. ரெண்டாவது, அவர் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கு அந்த சங்க நிர்வாகிகள் யாருமே புகார் மனு கொடுக்கல என்பது தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு சங்கத்துல வந்து பணத்தை கையாடல் பண்ணிட்டாங்கன்னா அந்த நிர்வாகிகள் வந்து புகார் மனு கொடுத்து அவர் மீது குற்றவியல் வழக்கு பதிவு செஞ்சிருக்க வேண்டாமா? அப்பத்தானே அவர் வந்து நேர்மையாக இனி பணி செய்வாரு. ஆ? இப்படியே வந்து தவறு செய்யும் நபர்களை வந்து நீங்க காப்பாத்திட்டே போனா ஊழல் நாடாக மாறிடுமே. அப்ப ஊழல்வாதிகள் தான் அதிகமா இருப்பாங்க, நேர்மையானவர்கள் யாரும் இருக்கிறதுக்கு சாத்தியமும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.